It's about சினிமாவில் எந்த விதமான விஷயம் பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கும் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் வந்து ஒரு பரபரப்பாக ஒரு சண்டை. ஸோ சண்டையோட கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு சாண்ட்ராக்கு இன்றைக்கி ஒரு டாஸ்க் நடக்கும்போது வந்து இவங்க வந்து ரொம்ப பேட் கேரக்டராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிட்டாரு. கேரக்டரையே வந்து பேட் அப்படின்னு சொன்னோடனே சாண்ட்ராக்கு அதை ஏற்றுக்க முடியல. இது ஒரு பாயிண்ட்டு. வாட்டர்மெலனுக்கு அவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எதுக்காக இந்த ஒரு வார்த்தையை சொல்ல தூணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sandra வந்து வந்த உடனே எதுக்காக வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கிரிஞ்சாக ஒரு நேம் வந்து வச்சுருக்கீங்க, நீங்கள் வேறு ஏதாவது வச்சுருக்கலாமே, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேம் வச்சுருக்கலாமே, நீங்கள் ஏன் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கிரிஞ்சாக நேம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத அவர்னால் வந்து ஏற்றுக்க முடியல. அவங்க வந்து வந்த உடனே அந்த மாதிரி சொன்னனால அவங்க பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது சாண்ட்ராக்கு வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆகிடுச்சு. இப்போது வந்து தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. அப்படி பேச ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது உண்மையிலேயே கிரிஞ்சாக தான் இருந்தது, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அக்கா நீங்கள் எப்படிக்கா அதை வந்து அப்படி சொல்லலாம், அத்தனை கோடி மக்கள் வந்து வச்ச பேரை வந்து நீங்கள் கொச்சப்படுத்துகிற மாதிரி வந்து கிரிஞ்சுன்னு சொன்னால் எப்படிக்கா ஏற்றுக்க முடியும்? இந்த இடத்துல வந்து விமர்சனங்களே இல்லாமல் வந்து வரவே முடியாதுக்கா. ஒருத்தர் வெளியே அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படிக்கா அதை சொல்லலாம்? நான் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல்க்கா, நான் வந்து அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி டைட்டிலெல்லாம் மாற்ற முடியாதுக்கா. வாட்டர்மெலன் ஸ்டாருங்கிறதே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைட்டில் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அவங்க ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரியே வந்து லிட்டரலாக வந்து சொன்னாங்க. இதுவே நான் கொடுக்கக்கூடிய Last Warning Diwagar, இதுக்கு மேலே என்னோடய கேரக்டர் பற்றி பேசுனீங்க அப்படின்னா அவ்வளோதான், நல்லா இருக்காது. நான் வந்து உங்களை என்ன சொன்னேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு ஆக்டிங்கில் ஒரு பேஷனேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இங்கே நடிக்க தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கன்சர்னில் வந்து கேட்டேன். அதே மாதிரி இந்த டைட்டில் வந்து ரொம்ப கிரிஞ்சாக எனக்கு தெரியுது, அதை மாற்றிக்க சொல்லி கேட்டேன். நீங்கள் வந்து என்னோடய கேரக்டரே வந்து தப்புன்னு சொன்னது என்னால் வந்து ஏற்றுக்கவே வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இல்லைக்கா நீங்கள் வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறீங்க, அதை என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி நீங்கள் வந்து கிரிஞ்சுன்னு சொன்னதும் பேடான வேர்ட் தான் அக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க கிரிஞ்சுன்னா என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, கிரிஞ்சுன்னா கிரிஞ்சுக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் நான் கிரிஞ்சுன்னு சொன்னதுக்கும் நீங்கள் என்ன பேட் கேரக்டர்னு சொன்னதுக்கும் எல்லாம் ஒரே அர்த்தமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, நான் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன், ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இப்போ வாக்குவாதம் வந்து போயிட்டுருக்கு. நடுவில் வந்து அரோரா வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் அவங்க ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் அதை விட்டுடலாமே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து கேட்க, இல்லை நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னே சொல்லாமல் இப்போ நானும் யோசித்தேன், சரி அவங்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்கு வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது, நானும் வந்து அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறமும் வந்து என்னை வந்து அந்த இடத்துல வந்து கேரக்டரே வந்து ஒரு அசாசினேட் பண்ணுற மாதிரி பேசுகிறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஃபைட் வந்து போயிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.